poomari நீயும் சாப்பிடுமாக்கா.
ஏக்கா ஏப்பம்லாம் பலமா இருக்கு.
அதான் ரவுண்ட் கட்டி நம்ம இன்னைக்கு சாப்பிட்டோம்ல, அதான் இப்படி.
ஏக்கா அப்புறம் சாப்பாட்டு பையன் தூக்குவாளி எங்கக்கா ஒளிச்சு வச்சிருக்கீங்களோ?
அட நீ வேற chinna ponnu, நான் ஒளிச்சு வச்சு இன்னொரு அரை மணி நேரம் கழிச்சு மறுபடியும் சாப்பிட போறேன்னு நினைச்சியோ?
ஆமாக்கா, அதான் உங்களுக்கும் பசிக்கும் இல்ல.
அதான் பசிக்குன்னு தானே இப்ப சாப்பிட்டோம். நாம அவ்வளவு திங்கலாம் இவ்வளவு திங்கலாம்னு நினைச்சா கூட நம்ம வயித்துல எவ்வளவு ஏக்குதோ அவ்வளவுதான் திங்க முடியும். கட்டப்பையும் தூக்குவாளியும் ஒரு ஓரமா வச்சிருக்கேன். ஏன்னா இது கடை பத்தியா, வரப்பட்ட ஆட்கள்லாம் அங்கேயும் இங்கேயும் போயிட்டு இருப்பாவோ. நம்ம கொண்டு வந்த பொருள் எல்லாம் அவங்களுக்கு இடைஞ்சலா இருக்கப்படாது பத்தியா chinna ponnu.
ஏ அப்பா, என்ன ஒரு நல்ல எண்ணம்.
ஆமா, அதான் நான் இப்ப திருந்திட்டேன்ல, அதான் எனக்கு நல்ல எண்ணமா இருக்கு. சரி chinna ponnu, இப்படியே உட்காந்துக்கிட்டு புழு புழுன்னு பாடு பேசிக்கிட்டு இருந்தா நேரம் சரியா இருக்காது. வா நம்மளும் போய் சாரி எல்லாம் போய் பார்க்கலாம்.
ஏக்கா நீங்க சொன்ன மாதிரி அந்த வயலட் கலர் பட்டையை தானே எல்லாரும் பாத்துக்கிட்டு இருக்காவோ?
ஆமா, பாக்கட்டு பாக்கட்டு வா நம்மளும் போய் பாப்போம்.
அக்கா, உங்க மாமியாருக்கு பின்னாடி நிக்கிறாங்கல்ல, அந்த அண்ணாவை தானே நீங்க கல்யாணம் பண்ணிக்க போறீங்க? அவர் தானே கல்யாண மாப்பிள்ள?
ஆமாமா, அவங்கதான்.
அக்கா, உங்க ரெண்டு பேருக்கும் சூப்பர் ஜோடி பொருத்தம். மலரே, உனக்கு இந்த பட்டு பிடிச்சிருக்கா இல்லைன்னா இன்னும் வேற ஏதாவது பட்டு பாக்குறியாமா?
ஏத்தி, இந்த கலர் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. மர்மோல, நானும் அதை தான் சொல்லலாம்னு நினைச்சேன். எனக்கும் இந்த பட்டு கலர் ரொம்ப பிடிச்சிருக்கு பத்துக்க. அப்படிங்களா தே, உங்களுக்கும் இந்த பட்டு ரொம்ப பிடிச்சிருக்கா? ஆமா, என் மருமகளுக்கு பிடிச்சது எனக்கு பிடிக்காம இருக்குமா என்ன? mamiyar marumagalum வீட்ல போய் உட்கார்ந்து நல்லா கதை பேசுங்க. என்ன கீதா, நாங்க என்ன உட்கார்ந்து கதையா பேசிக்கிட்டு இருக்கோம்? என் மருமகளுக்கு இந்த கலர் பட்டு ரொம்ப பிடிச்சிருக்கா, அதனால தான் என் மருமகளுக்கு பிடிச்சது எனக்கும் பிடிக்கும்னு சொல்லிக்கிட்டு இருந்தேன். மலரி, உண்மையே சொல்லு, உங்க மாமியாரை இம்ப்ரெஸ் பண்ணணும்னு தானே இந்த வயலட் கலர் பட்டு சாரி எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு சொல்லிக்கிட்டு இருக்கா? என்னக்கா இப்படி சொல்லுவீங்க? ஆமா, உங்க மாமியாரோட ஹேர் ஸ்டைல் வயலட் கலரு, அதனால தானே உனக்கு இந்த பட்டு சாரி ரொம்ப பிடிச்சிருக்குன்னு சொல்லிக்கிட்டு இருக்கா. எக்கா, எனக்கு எல்லாம் தெரியும் மலரு, எங்களுக்கு எல்லாம் தெரியும். இங்க பாரு கீதா, என் மருமவ என்னை இம்ப்ரெஸ் பண்ணணும்னு எனக்கு ஒண்ணும் அவசியம் இல்ல. ஏன்னா எனக்கு என் மருமவள ரொம்ப பிடிக்கும். சரி சரி, உங்க கதையெல்லாம் வீட்ல போய் வச்சுக்கிடுங்க.
என்ன மலரு நீ ரெண்டே ரெண்டு பட்டு சேலையை மட்டும்தான் எடுத்து போட்டுருக்கு இந்த பிள்ளை, அதையே பார்த்துக்கிட்டு எனக்கு இது ரொம்ப பிடிச்சிருக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு சொல்லிக்கிட்டு கிடக்கா. பட்டு எடுக்க வந்தா ஒரு 10-15 பட்டு சாரி எடுத்து போட்டு பார்க்காண்டமா? எத்தனை கலர்ல எத்தனை டிசைன்ல பட்டு சேலையெல்லாம் இருக்கு. நமக்கு ஒவ்வொரு கலரையும் பார்க்கும்போதே நமக்கு மனசெல்லாம் மாறிக்கிட்டே இருக்குல்ல.
சேரை போட்டு உட்காந்துக்கிட்டு இப்படி கதை பேசவா வந்திருக்கிய? எம்மாடி
ஏக்கா
மக்கா, நிச்சயம்பளத்துக்காகவும் பட்டு எடுக்க வந்திருக்கோம். நல்ல கலர் கலரா உள்ள பட்டு சேலையெல்லாம் எடுத்து போடுமாக்கா.
ஆ சரிங்கக்கா.
ஏக்கா, மாமியாரா நல்லா பொறுப்பா தான் இருக்கிய. ஆனா மருமகளுக்கு பட்டு எடுக்க வந்திருக்கமே, பிள்ளைக்கு உடுத்தி எடுத்து பாப்போன்னு கொஞ்சமாவது நினைப்பு இருக்கா உங்களுக்கு?
அதானே நாங்களும் வயிறு பசிக்கேன்னு போய் சாப்பிட போயிட்டோம். அதுக்குன்னு இப்படி உட்காந்துக்கிட்டு கதை பேசிக்கிட்டு இருக்கிய.
மலரே, எந்திரிச்சு நில்லுமாக்கா. ஏக்கா உட்காருங்க சேர்ல. சின்ன பொண்ணுக்கா, அந்த பக்கம் ஒரு சேர் கிடக்கு பாருங்க, நீங்க அதுல உட்காருங்க. ஏடே, உன்னை எந்திரிக்க சொன்னது நான் போய் சேர்ல உட்காரதுக்கு இல்ல, உனக்கு பட்டு சேலையெல்லாம் வச்சு பாக்கிறதுக்கு. அப்படியே நில்லு.
இந்த வயலட் கலர் பட்டு சாரி இருக்கட்டும், நாங்க வேற பட்டு சாரியும் பாக்குறோம், சரியாமா?
ஆ சரிங்கக்கா.
மலர் இந்த வயலட் கலர் பட்டு சேலைய விட மாட்டா போலுக்க.
அக்கா அங்க பாருங்க, இதுவும் வயலட் கலர் பட்டு சாரி தான்.
இந்த பட்டு சாரியும் ரொம்ப நல்லா இருக்கே.
அக்கா வயலட் கலர்ல கிரீன் கலர் பார்டர் போட்டு பாத்தீங்கல்ல, இதுவும் அதே மாதிரி தான். ஆனா வயலட்டுக்கு பதிலா ரெட் கலர் பாருங்கக்கா.
யாருக்கு சிவப்பு கலர்ல நல்லா இருக்கே. ஆமா, இவன் என்ன இங்க என்னமோ தண்ணி கேன் போட வந்த மாதிரி நின்னுட்டு இருக்கான். நாங்க எல்லாருமா சேர்ந்து பொண்ணுக்கு நிச்சாமல பட்டு பாத்துக்கிட்டு இருக்கோம். இவன் யாரோ எவரோங்கிற மாதிரி திரும்பி நின்னுகிட்டு இருக்கான். சரி இல்லையே மக்கா, இன்னும் வேற நிறைய பட்டு சாரி எல்லாம் கிடந்தா எடுத்து காட்டு பாப்போம்.
ஆ சரிங்கக்கா. ஏ கீதா, நம்ம மலருக்கு இந்த வயலட் கலர் பட்டு ரொம்ப பிடிச்சிருக்கான். அப்புறம் என்னத்துக்கு வேற சேலையெல்லாம் எடுத்து போட்டு உழைச்சி போட்டு பாக்கிறதுக்கு?
இக்க பட்டெல்லாம் என்ன நீங்களே கடைசியில மடிச்சு வைக்க போறியா? கடைக்கு வந்திருக்கோம், ஒரு 4-5 பட்டு இல்ல ஒரு 10-15 பட்டு சேலையெல்லாம் பாக்காண்டமா. பணம் கொடுத்து வாங்குதோம்க்கா, நமக்கு பிடிச்ச மாதிரி இன்னும் நிறைய கலர்லாம் இருக்கான்னு பார்த்து எடுத்து வாங்குறதுல ஒரு தப்பும் கிடையாது. என்ன புது மாமியாரே மருமகளை பார்த்து சிரிச்சுக்கிட்டே இருக்கேல, நான் சொன்னதெல்லாம் சரிதானே? கீதா, நீ சொல்லது எல்லாம் சரிதாம்மா. எத்தனை பட்டுனாலும் பாருங்க. பாத்தேடாக்கா, மாமியாரே உத்தரவு கொடுத்தாச்சு. பட்டு எடுக்க வந்திருக்கோம், நல்ல கண்ணுக்கு குளிர்ச்சியா நிறைய பட்டு கலர்லாம் பாக்காண்டமா.
மரகதக்கா, இந்த பச்சை கலர் பட்டு நல்லா இருக்கலாம்.
ஆமா, பட்டு நம்ம எடுத்து பார்க்கறத விட இப்படி உடுத்தி பார்த்தா ரொம்ப அழகா இருக்க.
புது மாமியாரே, உங்க மருமகளை பாருங்க, எவ்வளவு அழகா பட்டை உடுத்திட்டு போஸ் கொடுத்துக்கிட்டு நிக்கேன்னு. அழகு சிலையாட்டம்லாம் இருக்கா என் மருமவ. எப்படி நல்லா இருக்கா?
பாரா மாமியாருக்கு என்ன மரியாதைன்னு நம்ம எல்லாரும் நிக்கும். <laughs> எத்தே நல்லா இருக்கான்னு கமலாக்கா கிட்ட தானே கேக்கா.
இந்த கிளிப்பச்சை கலர் பட்டும் ரொம்ப சூப்பரா இருக்கே.
ஆமா, நல்லா அழகா இருக்க. மலருக்கும் நல்லா எடுப்பா இருக்கு இந்த கலரு.
நானும் அப்பதே இருந்து பாத்துக்கிட்டு இருக்கேன், இந்த போனையே இந்த பையன் நோண்டிட்டு கிடக்கான். சுபாஷ், ஏ சுபாஷ், இங்க பாரு சுபாஷ், போனை எந்த நேரமும் நோண்டிக்கிட்டே கிடந்தா வச்சுக்க கண்ணு கெட்டு போயிரும். உனக்கு அதெல்லாம் தெரியாமலா இருக்கு, நீதான் நல்லா படிச்ச அறிவாளியாச்சே. பொண்ணுக்கு பட்டெல்லாம் எடுத்துக்கிட்டு இருக்கோம், கலர் செட்டா இருக்கா இல்லைன்னா இந்த பட்டு நல்லா இருக்கா அந்த பட்டு நல்லா இல்ல, எதையாவது ஒண்ணு சொல்லதை விட்டுட்டு இப்படி போனையே நோண்டிக்கிட்டு இருந்தா எப்படி? கொஞ்சமாவது பொறுப்பா இருக்க வேண்டாமாடே, புது மாப்பிள்ளை வேற ஆக போற. ஆத்தாடி, இவ்வளவு நேரமா நல்லா தானே வச்சிருந்த முகத்தை, புது மாப்பிள்ளைன்னு சொன்ன உடனே முகத்தை அப்படியே கோபமா மாத்திட்டான். இந்த பையன் எந்த நேரத்துக்கு எப்படி மாறுவாம்னே தெரிய மாட்டேங்குப்பா. போனை பாத்துக்கிட்டே இருந்துகிட்டு கண்ணு கெட்டு போயிட்டு நமக்கு என்ன? ஒரு அக்கறையில சொன்னா முகரக்கட்டையை எப்படி கோபமா வச்சுக்கிட்டு நிக்கான்.
எல்லாரும் சும்மா தான் இருக்காங்க. இந்த கீதாக்கா மட்டும்தான் என்கிட்ட எப்போ பார்த்தாலும் வம்புக்கு வந்துகிட்டே இருக்காவோ. இன்னைக்கு வீட்டுக்கு போயிட்டு மோகன் அண்ணன் இவங்களை பத்தி இன்னைக்கு போட்டு கொடுக்காம இருக்க கூடாது. நானே நித்யா போன் எடுக்க மாட்டேக்காளன்னு டென்ஷன்ல இருக்கேன். இவங்க வேற பட்டை பாரு பட்டு கலரை பாருன்னு.
ஏக்கா, எல்லா பட்டையும் விட அந்த முதல்ல பார்த்தோம்ல வயலட் கலர் பட்டு, எனக்கு அதான்க்கா ரொம்ப பிடிச்சிருக்கு.
ஆமா கீதா, எனக்கும் அந்த பட்டு தான் ரொம்ப பிடிச்சிருக்கு பத்துக்க.
சரி, அப்புறம் என்ன, நிச்சாம்ல பொண்ணுக்கே பட்டு பிடிச்சிருக்கும் போது அப்புறம் என்னத்துக்கு நம்ம தேவையில்லாம அதிகமான பட்டெல்லாம் பார்க்கணும்?
கீதாக்கா, நீங்க சரியான ஆளுதான். மலர் முதல்லயே சொன்னாள்ல அந்த வயலட் கலர் பட்டு எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குக்கான்னு. நீங்க தானே சொன்னீங்க பட்டு பார்க்க வந்திருக்கோம், ஒரு 10-15 பட்டையாவது பார்க்காண்டாமான்னு.
அது அது சின்ன பொண்ணு எல்லாம் சொல்ல வேண்டியதுதான். என்ன புது மாமியாரா சும்மா பாத்துக்கிட்டே இருக்கிய? சின்ன பொண்ணுக்கு எடுத்து சொல்லுங்க. பட்டு பார்க்க வந்தா ஒரு 10-15 எண்ணம் பாப்போம்னு. சரி சரி, அதான் மருமகளுக்கு பிடிச்ச பட்டா பார்த்து எடுத்தாச்சே, அப்புறம் என்ன? அப்புறம் என்ன? ஏமா
அஞ்சு வந்துட்டியா?
ஆமாம்மா, ஃப்ரெண்ட் வீட்டுக்கு போறேன்னு சொன்னோம்ல, அங்க போயிட்டு நேரா அங்க கடைக்கு தான் வரேன். அம்மா பட்டெல்லாம் எடுத்துட்டேலோ?
ஆமாக்கா, பட்டெல்லாம் எடுத்தாச்சு.
ஏம்மா என்னம்மா நீ, நான் வரது வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ண மாட்டேலா? பட்டு கலர்லாம் எனக்கும் பார்க்கணும்னு ரொம்ப ஆசையா இருக்கலாமா?
ஏடி, மலர் அக்காவுக்கு பிடிச்ச பட்டா தானே எடுக்க முடியும்.
ஏம்மா என்ன வேணாலும் எடுங்கம்மா, நான் வேண்டாம்னு சொல்லல, சும்மா எல்லா பட்டையும் பார்க்கலாம்ல.
ஆமா, உனக்கு நேரம் போக்குக்கு பட்டெல்லாம் பார்க்கணும்னு சொல்லிட்டு கிடப்பா, பேசாம இருட்டி.
ஏட்டி, இந்த கடையில லெஹங்காலாம் உண்டுல?
ஆமாக்கா, லெஹங்காலாம் உண்டு, செகண்ட் ஃப்ளோர்ல இருக்கு.
ஏடி, இப்ப என்னத்துக்கு லெஹங்கா பிஹங்கான்னு கேட்டடக்கா?
எம்மா சும்மா பார்க்கதாம்மா.
ஆமா, முதல்ல பார்க்கணும்னு சொல்லுவேன், அதுக்கப்புறம் எனக்கு இந்த Dress பிடிச்சிருக்குமா, இந்த கலர் ரொம்ப பிடிச்சிருக்குமான்னு சொல்லிக்கிட்டு ஆடம் பிடிப்ப.
ஏம்மா அப்படிலாம் கேட்க மாட்டேம்மா, சும்மா பார்க்கதான்.
ஏக்கா வாங்க போறது இல்ல, சும்மா பாக்கிறதுக்கு தானே கேக்கா.
இங்க பாரு சின்ன பொண்ணு, இவளை பத்தி உனக்கு நல்லா தெரியாது.
சும்மா இருங்கக்கா, கடைக்கு வந்திருக்கோம், ஒரு 4 துணியெல்லாம் எடுத்து பாக்கிறதுக்கு இல்ல.
அஞ்சு, நீ கவலையே படாதமக்கா, ஒரு நிமிஷம் இருந்துக்க. என்ன கீதா, மேஜிக் ஏதாவது பண்ண போறியா? ஆமா ஆமா, மேஜிக் தான் பண்ண போறேன். சாதாரண மாமியார மாடர்ன் மாமியாரா மாத்த போறேன். என்னத்தை சொல்லுவீங்க, மாடர்ன் மாமியாரா? ஆமாக்கா, நீ இப்ப சொன்னில லெஹங்கா, அப்புறம் சுடிதாரு, இது எல்லாத்தையும் கமலாக்காவுக்கு உடுத்தி பார்த்து சாதாரண மாமியார மாடர்ன் மாமியாரா மாத்த போறேன். இது உண்மையாவா சொல்லுவீங்க? ஆமாக்கா, நான் சொல்லதைத்தான் செய்வேன், செய்யப்பட்டதுதான் சொல்லுவேன். பேசாம இருக்கீதா? நான் என்ன சின்ன பிள்ளையா என்ன வச்சு கிண்டல் பண்ணிட்டு கிடக்கா? என் மவனுக்கே கல்யாணம் முடிய போது சுடிதார உடுத்தி லெஹங்காவை உடுத்தி என்ன மாடர்ன் மாமியாரா மாத்த போறேன்னு சொல்லிட்டு கிடக்கா. இக்கா, மவனுக்கு கல்யாணமானா சுடிதார்லாம் உடுத்த கூடாதா? ஏ போமா நீ வேற. ஏக்கா எங்க போறீங்க? நில்லுங்க. மாடல் சுடிதாரு அப்புறம் லெஹங்கா எல்லாத்தையும் உங்களுக்கு உடுத்தி பாப்போம். அட போக்கீதா நீ வேற. லேய் சுபாஷ், லேய் லேய் நில்லுல. அஞ்சு, இந்த வயலட் கலர் பட்டு நல்லா இருக்கா? சூப்பரா டாப் டக்கரா இருக்குக்கா.
சின்ன பொண்ணு, கமலாவை பத்தியா அந்த பக்கமா போய் தள்ளி நிக்க.
ஆமாக்கா, சுபாசு சுபாசுன்னு மவனை கூப்பிட்டுக்கிட்டே இருந்தாவோ, அவன் என்னடான்னா அவன் பாட்டுக்கு போயிட்டான், அதை தான் பார்த்துக்கிட்டே நிக்காவோன்னு நினைக்கேன்.
சரி சின்ன பொண்ணு, மலர் பட்டெல்லாம் பாத்துக்கிட்டு இருக்கால, நீங்களும் கூட சேர்ந்து பாருங்க. நான் கமலா கிட்ட கொஞ்சம் பேசிட்டு வரேன்.
ஆ சரிக்கா.
கமலா, என்னாச்சு கமலா, ஏன் இப்படி நின்னுட்டு இருக்கா?
என்ன பண்ணதுனே எனக்கு தெரியலக்கா. இந்த பையன் என் மானத்தை வாங்கி போடுவான் போலக்க.
ஏன் என்னாச்சு திடீர்னு இப்படி பேசிக்கிட்டு இருக்க? எல்லாரும் நல்லா சந்தோஷமா தானே துணியை பாத்துக்கிட்டு இருக்கோம்.
ஏக்கா, நான் தப்பா கணக்கு போட்டுட்டேனோன்னு பயமா இருக்குக்கா.
என்ன கமலா, உனக்கு என்னதான் ஆச்சு? திடீர்னு ஏன் இப்படி எல்லாம் பேசிட்டு கிடக்கா?
நான் என்னத்தக்கா சொல்லுவேன்?
என்னதான் ஆச்சு கமலா? நல்லா தானே பேசிக்கிட்டு இருந்த, திடீர்னு என்னத்த இப்படி உளறிட்டு கிடக்கா? தப்பா கணக்கு போட்டுட்டேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கா. நம்ம இப்பதானே பட்டு எடுத்துக்கிட்டு இருக்கோம் ஒவ்வொன்னா, இன்னும் பில்லெல்லாம் எதுவுமே போடலையே, ரூபாயெல்லாம் கூட ஒண்ணும் கொடுக்கலையே.
ஏக்கா, நான் அத சொல்லலக்கா, என் மவனை பத்தி சொல்லிக்கிட்டு இருக்கேன்க்கா.
ஏ சுபாஷுக்கு என்ன? அதான் அவன் தான் உன் பேச்சு கேட்டுட்டு இப்ப வந்திருக்காம்ல, அப்புறம் என்ன?
அப்படிதான்க்கா நானும் நினைச்சேன். ஆனா அவன் வேன்ல ஏறினதுல இருந்து இந்நேரம் வரைக்கும் கையில ஒரு போனை வச்சு நோண்டிக்கிட்டே தான்க்கா இருக்கான். அந்த நித்யா பிள்ளைக்கு தான் போன் பண்ணிக்கிட்டே இருக்கான்க்கா. எனக்கு மனசுக்கு என்ன சங்கடமா இருக்கு தெரியுமா?
என்ன சொல்லுதா கமலா? சுபாஷ் நித்யாவுக்கு போன் பண்ணிட்டு இருக்கானா?
ஆமாக்கா, நானும் வேன்ல ஏறினதுல இருந்து பாத்துக்கிட்டே தான் இருக்கேன். போன் பண்ணிக்கிட்டே தான் இருக்கேன் அந்த பிள்ளைக்கு. இவனை நான் என்னன்னு சொல்லக்கா, அவன் மனச மாத்திட்டோம், நம்ம கல்யாணத்துக்கு சம்மதிக்க வச்சுட்டோம்னு எவ்வளவு சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருந்தேன் தெரியுமா? ஆனா இப்போ எனக்கு என்ன மனசு வேதனையா இருக்குக்கா. மலர் என்ன தங்கமான பிள்ளை, எவ்வளவு சந்தோஷமா பட்டெல்லாம் பாத்துக்கிட்டு இருக்க. இவன் இந்த வேலையை பண்ணுதானக்கா, எனக்கு என்ன சங்கடமா இருக்கு. மானத்தை வாங்கி போடுவானோன்னு கூட பயமா இருக்குக்கா. அங்க பாருங்கக்கா, இப்ப கூட அந்த பிள்ளைக்கு தான் போனை பண்ணிக்கிட்டு இருக்கா. அந்த பிள்ளை என்னமோ போனை எடுக்க மாட்டேங்குன்னு நினைக்கேன். அதனால தான் நான் என்னத்தை கேட்டாலும் கோவப்பட்டு எரிஞ்சு எரிஞ்சு விழுதாங்க.
அட ஆமா,
ஏதாவது தேவையில்லாத வேலையை பண்ணிவிட்டோம்னா நான் பார்வதி பாட்டிக்கிட்ட என்ன பதிலுக்கா சொல்லுவேன்? இந்த மலர் பிள்ளைய நான் எப்படி சமாதானப்படுத்துவேன்?
அப்படியெல்லாம் ஒண்ணு நடக்காது கமலா, நீ எதுக்கும் பயப்படாத, பேசாம இரு.
எப்படிக்கா பயப்படாம இருக்க? நீங்களே பாத்துக்கிட்டு தானே இருக்கிய.
சரி, அதையும் அவன் நித்யாவுக்கு போன் பண்ணுதான்னு நினைச்சுக்கிட்டு இருக்க. அவனோட ஃப்ரெண்டு யாருக்காவது போன் பண்ணிருக்கலாம்ல.
நானும் அப்படிதான்க்கா முதல்ல நினைச்சேன். ஆனா கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடிதான் இந்த நித்யா போனே எடுக்க மாட்டேங்காளான்னு என் பக்கத்துல நின்னு புலம்பிக்கிட்டு இருந்தாங்கக்கா. அப்பதான்க்கா நானே தெரிஞ்சுக்கிட்டேன். சரியான பைத்தியம் பிடிச்ச பையன், சரியான கிறுக்கு பையன், எனக்குன்னு வந்து வாச்சிருக்கான் பாருங்க. ஒத்தைக்கு ஒரு பையன் ஒத்தைக்கு ஒரு பையன்னு செல்லம் கொடுத்து வளர்த்தது எவ்வளவு தப்பு பத்தியலக்கா. என்னை இப்ப எந்த நிலைமையில கொண்டு வந்து விட்டுருக்கான்னு பாத்தியலா?
ஏமா பட்டு எடுக்க வந்துட்டு ஏமா இப்படி சோகமா நின்னுட்டு இருக்கா?
சுபாஷ்,
இத்தே உங்களுக்கு என்னாச்சு? எங்க அம்மா கூட சேர்ந்து நின்னுக்கிட்டு நீங்களும் சோகமா நின்னுட்டு இருக்கிய.
மக்கா சுபாசி,
என்னம்மா இப்படி நின்னுகிட்டே இருக்கா? சீக்கிரமா போமா, மலருக்கு நல்ல பட்டா பார்த்து எடுத்து கொடுமா.
சுபாசி, மக்கா நீயா இப்படி பேசுறா?
ஆமாம்மா, நானே தான். எதுக்குமா இப்படி நின்னுட்டே இருக்கா? போமா, மலருக்கு என்னென்ன கலர்லாம் பட்டு பிடிச்சிருக்கோ எல்லாத்தையும் வாங்கி கொடுமா.
ஏக்கா, என் மவன் எப்படி பேசுறா பாத்தியா?
அதான் சொன்னோம்ல கமலா, சுபாஷ் நீ பேசின பேச்சுல எல்லாம் அவன் திருந்திட்டான்னு. அவன் அவன் ஃப்ரெண்டு மாதிரி யாருக்காக தான் ஃபோன் பண்ணியிருப்பான். நீ தான் அவனை போட்டு தப்பா நினைச்சுக்கிட்டு இவ்வளவு நேரமா வருத்தப்பட்டுக்கிட்டு நின்னுட்டு இருந்தா. இப்ப பாத்தியா எவ்வளவு வளவோல பேசுதாம்னு. மலருக்கு அவளுக்கு பிடிச்ச கலரா எத்தனை பட்டு நாள் எடுத்து கொடுன்னு எப்படி சொல்லுதான் பாரு.
ஆமாக்கா, அவன் பேசுறத கேட்டா எனக்கே ஆச்சரியமா தான் இருக்கு. இவ்வளவு நாள்ல மலருன்னு இன்னைக்கு தான்க்கா அவன் வாயில இருந்து அந்த பிள்ளைக்கு பேரையே சொல்லியிருக்கான்.
பரவாயில்ல, ஏதோ நல்லது நடந்தா சரிதான். சரி வா, இனி அவன்கிட்ட எதுவும் கேட்காத. என்ன ஏதுன்னு போய் நம்ம மலருக்கு பட்டெல்லாம் எடுத்து கொடுப்போம்.
சரிக்கா, எனக்கு மனசுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ஏம்மா, நிச்சயதார்த்தத்துக்கு மலருக்கு நீங்க என்ன கலர்ல பட்டு செலக்ட் பண்றீங்களோ அதே மாதிரி எனக்கும் பட்டு வேஷ்டி சட்டையும் அதே கலர்ல செலக்ட் பண்ணிருங்கம்மா.
மக்கா, நீயா இப்படி சொல்லுதா?
ஏம்மா ஆமாம்மா, நான் தானே கல்யாண மாப்பிள்ள.
யாத்தி, என் மவனா இப்படி பேசுது? ஐயோ, எனக்கு கையும் ஓட மாட்டேங்குது, காலும் ஓட மாட்டேங்குது. ரெண்டு பேருக்கும் மேட்சிங் மேட்சா என்ன மக்கா? இந்த கடையவே நான் வாங்கி விடுவேன்.
சரிம்மா, அப்ப நான் மேல ஜென்ஸுக்கான ஃபேன் ஷர்ட்லாம் இருக்கு, நான் போய் பார்த்துட்டு வரட்டுமா?
சரி மக்கா, உனக்கு எத்தனை பேண்ட் சட்டை பிடிச்சிருக்கோ அத்தனையும் எடுத்துக்க.
என்ன அத்தனையும் எடுத்துக்கன்னு சொல்லுத கமலா? அதான் கடையவே மொத்தமா வாங்கி விடுதுன்னு சொல்லிட்டு இருக்கியே.
ஆமாக்கா, கடையவே வாங்கி விடுத மக்கா, நீ கவலையே படாத. இவன் எப்படி இருந்த பையன் 10 நிமிஷத்துல இப்படி மாறிட்டான்? எனக்கு என்ன ஆச்சரியமா இருக்கு தெரியுமா?
சரி விடு கமலா, அவன் மாறினது வரைக்கும் நல்ல சந்தோஷம் தான். இது கடையா வேற இருக்கு, நம்ம இங்க நின்று எதுவும் பேசாண்டா, அமைதியா இரு.
சரிக்கா. ஐயோ, எனக்கு சந்தோஷத்துல கையும் ஓட மாட்டேங்குது, காலும் ஓட மாட்டேங்குக்கா.
போ, அங்கதான் நிறைய சேர் போட்டுருக்கல, சேர்ல போய் முதல்ல உட்காரு.
போங்கக்கா, நீங்க வேற சேர்ல போய் உட்காருன்னு சொல்லுதா. இன்னும் என் மவனுக்கு மருமகளுக்கு நிச்சயதார்த்தம் இருக்கு, கல்யாணம் இருக்கு, அப்புறம் மறுபடி இருக்கு, இன்னும் எவ்வளவோ ஃபங்க்ஷன் இருக்கு. என்ன உட்காருன்னு சொல்லுதியே?
சரிம்மா, அப்ப கால்ல சக்கரத்தை கட்டிட்டு ஓடு.
அட என்ன மலரு நீ, உங்க மாமனாரு உன் மாமியார் கையில கெட்டு கெட்டால பணத்தை கொடுத்து அனுப்புனாரு. என் மருமகளுக்கு என்னென்ன கலர்ல பட்டெல்லாம் பிடிச்சிருக்கோ எல்லாத்தையும் வாங்கி கொடுங்கன்னு சொன்னாரு. ஆனா நீ என்னடான்னா ஒரு 5000 6000 ரூபாய்க்குள்ள பட்டை ஒண்ண கையில எடுத்து வச்சுக்கிட்டு எனக்கு இதுவே போதும், இதுவே ரொம்ப பிடிச்சிருக்குன்னு சொல்லிக்கிட்டு இருக்கா. ஒரு 20,000 25,000 ரூபாய்க்கெல்லாம் பட்டு எடுக்காண்டாமா? ஏக்கா, நீங்க சொல்லதெல்லாம் கரெக்ட் தான். 20,000 ரூபாய் 25,000 ரூபாய் என்ன 50,000 ரூபாய் கூட பட்டு எடுக்கலாம். நம்ம அதெல்லாம் ஒரு 2-3 நேரம் தான் உடுத்திட்டு அதுக்கப்புறம் மடிச்சு பீரோல தான் வைக்க போறோம். அதுக்கு எதுக்குக்கா அவ்வளவு ரூபா செலவழிச்சுக்கிட்டு? நமக்கு பிடிச்ச கலர்ல பிடிச்ச டிசைன்ல விலை கம்மியாவே கிடைக்கும் போது அவ்வளவு ரூபாய் செலவு பண்றது எதுக்குக்கா வேஸ்டா? ஏ அப்பா, கமலாக்காவுக்கு என்ன பொறுப்பான மருமவா.
அக்கா, வேற பட்டு ஏதாவது பாக்குறீங்களா?
ஏமா, நீ எத்தனை பட்டு எடுத்து காட்டினாலும் எங்க மலரு கடைசி வரைக்கும் இந்த பட்டை தான் கையிலே வச்சுக்கிட்டு இருப்பா. இதுதான் எனக்கு பிடிச்சிருக்கு, இதுதான் எனக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்லிக்கிட்டே இருப்பா. அதனால நீ வேற பட்டு சேலையெல்லாம் எடுத்து போடாதம்மா, இதுவே போதும். என்ன மலரே, நான் சொன்னது சரிதானே? ஆமாக்கா. சரி மக்கா, அப்ப இந்த பட்டுக்கு பில்ல போட்டுரு என்ன?
ஆ சரிங்கக்கா.
மக்கா, அப்புறம் ஒரு 1000 ரூபா 1500 ரூபால இந்த காட்டன் பட்டெல்லாம் உண்டுல்ல, அது எந்த ஃப்ளோர்லமா இருக்கு?
ஏக்கா, அது இங்கேயே இருக்குக்கா, நான் எடுத்து காட்டுதேன்.
சரிம்மா சரிம்மா, நல்ல கலரா பார்த்து எடுத்து காட்டுனா எனக்கும் என் மாமியாருக்கும் செட்டா உடுத்தணும். ஒரே மாதிரி ஒரே டிசைன்ல ஒரே கலர்ல எடுத்து காட்டு, சரியா?
ஏக்கா என்னக்கா சொல்லுதியே, உங்களுக்கும் உங்க மாமியாருக்கு மட்டுமா? ஏன்க்கா கடைசி என்ன டீல்ல விட்டே பாத்தியலா? நம்ம 3 பேரும் ஒரே மாதிரி பட்டு உடுத்தலாம்னு சொன்னியே, இப்ப கடைசியில உங்களுக்கும் உங்க மாமியாருக்கும்னு கேட்டுட்டு இருக்கியே.
சின்ன பொண்ணு கோவப்படாதம்மா. நான் எங்க மாமியார நினைச்சேன் பத்தியா ஒன்ன மறந்துட்டேன்.
மறப்பியக்கா, நல்லா மறப்பிய.
சரிம்மாக்கா, ஒரே மாதிரி காட்டன் பட்டு மூணு எடுத்து போட்டு பாப்போம்.
ஆ சரிக்கா.
ஏக்கா எதுக்குக்கா என்னங்க தனியா வான்னு கூட்டிட்டு வந்திய?
சின்ன பொண்ணு, நான் என்னன்னு சொல்லுவேன் உன்கிட்ட.
ஏக்கா ஒருவேளை உங்களுக்கு மலர் எடுத்த பட்டு கலர் பிடிக்கலையோ, அப்போ வேற கலர் பிடிச்சிருந்தா அங்க வச்சு சொல்ல வேண்டியதுனக்கா, எதுக்கு என்ன தனியா கூட்டிட்டு வந்திய?
அட நீ வேற, பட்டை உடுத்த போறதே அவதான், அப்ப அவளுக்கு பிடிச்ச மாதிரி தானே பட்டை எடுக்கணும்.
அப்புறம் எதுக்குக்கா அங்க என்ன கூட்டிட்டு வந்திய?
சின்ன பொண்ணு, உன்கிட்ட ஒரு சந்தோஷமான விஷயத்தை சொல்லதான் உன்னை கூட்டிட்டு வந்தேன்.
என்னக்கா ஒருவேளை ஒரு பட்டு வாங்கினா இன்னொரு பட்டு ஃப்ரீன்னு சொல்லிட்டாவளா?
அட நீ வேற, நான் சொல்லதுக்குள்ளே நீ உன்ன கற்பனை பண்ணி நீ பாட்டுக்கு சொல்லிட்டு கிடக்கா.
சரிக்கா, அப்ப என்னன்னு சொல்லுங்க.
அதே சின்ன பொண்ணு, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி கமலா என்கிட்ட எவ்வளவு சங்கடப்பட்டு பேசிட்டு இருந்தா தெரியுமா?
ஏங்கா மலர் ஒருவேளை பட்டு விலை கூடதான் எடுத்துட்டாளோ?
அட நீ வேற, அதெல்லாம் ஒண்ணு இல்ல. நம்ம இந்த பக்கமா எல்லாருமா சேர்ந்து பட்டெல்லாம் பாத்துக்கிட்டு இருந்தோம்ல, அவன் சுபாஷ் அந்த சைடா நின்னுகிட்டு ஒரு மாதிரி கமலா கிட்ட கோவமா பேசிக்கிட்டு இருந்தானாம்.
அப்புறம்?
அவனை எப்படியோ வீட்ல இருந்து பேசி எடுத்துங்க கடை வரைக்கும் கூட்டிட்டு வந்துட்டேன். ஆனா அவன் இங்க வந்து நின்னுகிட்டுலாம் மூஞ்ச தூக்கிட்டு நிக்கான். ஒரு போனையும் கையில வச்சுக்கிட்டு யாருக்கோ போனை ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கான். அது நித்யாவா தான் இருக்கும் அப்படி இப்படின்னு சொல்லிக்கிட்டு கமலா கவலைப்பட்டுக்கிட்டு இருந்தா பத்துக்க. ஆனா கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சுபாஷ் நேரா வந்தான். அவன் அம்மா கிட்ட, எம்மா மலருக்கு என்ன பட்டு எடுக்கிறீங்களோ அதே கலருக்கு மேட்சா எனக்கு பட்டு வேஷ்டி எடுத்துருங்கம்மான்னு சொல்லுதான் பாத்துக்க. பட்டு வேஷ்டியெல்லாம் நீங்க எடுத்துருங்கம்மா, அப்புறம் எனக்கு தேவையான ஃபேண்ட் சட்டை இருந்தா நான் மேல போய் பார்த்துட்டு வரேன். நான் அம்மா கிட்ட எவ்வளவு சந்தோஷமா சொல்லிட்டு போனான் தெரியுமா?
அப்படியாக்கா?
ஆமா சின்ன பொண்ணு, இந்த பையன் அரை மணி நேரத்துக்குள்ள எப்படி மனசு மாறினானே தெரியல பத்துக்க. கமலா கவலைப்பட்டுக்கிட்டு இருந்தாள்ல, நானும் மனசுக்கு ரொம்ப சங்கடப்பட்டுக்கிட்டு இருந்தேன். என்னடா கதை கடைசியில கந்தலா இரும்புலுக்க, இங்க வரைக்கும் கடை வரைக்கும் வந்தாச்சு, பட்டை எடுக்கும் போது ஏதாவது பிரச்சனை ஆயிருமோன்னு பயந்துகிட்டே இருந்தேன். ஆனா ஒரே நிமிஷத்துல தலைகீழா மாறி போயிட்டேன்.
எனக்கு தெரியும்க்கா, எல்லாம் தலைகளா மாறும்னு எனக்கு தெரியும்.
என்ன சின்ன பொண்ணு சொல்லியா, உனக்கு தெரியுமா?
ஆமாக்கா, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி அஞ்சு வந்தாள்ல, சரி பிள்ளை வயிறு பசியோட இருப்பா, நம்ம இங்க வந்து சாப்பாடு ஏதாவது எடுத்து கொடுக்கலாம்ட்டு நானும் இந்த பக்கம் வந்தேன்க்கா. அப்போ
நித்யா, ஒரு நேரமாவது போன் அட்டன் பண்ணி என்கிட்ட பேசு, தயவு செஞ்சு பேசு நித்யா.
என்னது நித்யாவா? சரியான கிறுக்கு பயலா இருக்கா இவன். நிச்சயதார்த்தத்துக்கு பொண்ணுக்கும் மாப்பிள்ளைக்கும் பட்டு எடுக்க வந்திருக்கோம், இவன் என்னடானா இப்ப நித்யா நித்யான்னு பேசிட்டு கிடக்கான். கொஞ்சமாவது இவனுக்கு அறிவு இருக்கா?
நித்யா, நீ மட்டும் போன் அட்டன் பண்ணி பேசலன்னா நான் உயிரோடவே இருக்க மாட்டேன்.
என்னது உயிரோட இருக்க மாட்டானா? அட கிறுக்கு பயல, ஒண்ணு நம்பி ஒரு பிள்ளை அங்க உட்காந்துக்கிட்டு நிச்சயதார்த்த பட்டு எடுத்துக்கிட்டு இருக்கு, நீ எவ்வளவு ஒருத்திக்காக உயிரை விட்டுருவேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கா. இவனை நம்பி நாங்க எல்லாரும் சுவாத்தையும் கட்டிக்கிட்டு பட்டுச்சேலை எடுக்க வந்திருக்கோம் பாரு, எங்களை சொல்லணும். என்னமோ கமலாக்கா என் மவன் மனசை மாத்திட்டேன், அவனை கொஞ்சம் மிரட்டி வச்சிருக்கேன் அப்படி இப்படின்னு சொன்னாவோ, இப்போ இங்க கடையில வந்து நின்னுக்கிட்டு என்னத்த பேசிக்கிட்டு நிக்கான்?
நித்யா கிட்ட இருந்து வாய்ஸ் மெசேஜ் வந்திருக்கு. நித்யா, நித்யா, நான் உன்னை ரொம்ப மிஸ் பண்றேன் நித்யா.
என்னது வாய்ஸ் மெசேஜ் வந்திருக்கா? சரி கேப்போம்.
இங்க பாரு, சும்மா என் நம்பருக்கு ஃபோன் பண்ற வேலையெல்லாம் இனி வச்சுக்கிடாத. அதான் நான் ஏற்கனவே உன்கிட்ட சொல்லிட்டு தான் வந்தேன், நான் எங்க மாமா பையனை கல்யாணம் பண்ணிக்க போறேன்னு. அவ்வளவு சொல்லிட்டு வந்தா திரும்ப திரும்ப என் நம்பருக்கு நீ ஃபோன் பண்ணிக்கிட்டு இருக்கா. உனக்கு எவ்வளவு திமிரு இருக்கும். நீ பணம் இல்லாதவன் வசதி இல்லாதவன் சொல்லிக்கிட்டு தானே நான் உன்னை ரிஜெக்ட் பண்ணனே. நீ மறுபடியும் மறுபடியும் எதுக்கு நீ எனக்கு ஃபோன் பண்ணிக்கிட்டு இருக்கா? கொஞ்சமாவது அறிவு இருக்கா உனக்கு? இனி என் நம்பருக்கு நீ ஃபோன் பண்ணி பாரு, அப்புறம் நடக்கிற கதையே வேற. இனி உன் நம்பர்ல இருந்து என் நம்பருக்கு ஒரு காலோ ஒரு மெசேஜோ வரட்டும், நான் நேரா போலீஸ் ஸ்டேஷன்ல போய் கம்ப்ளைண்ட் பண்ணிடுவேன். ஜாக்கிரதை. ஸ்டேட்டஸ்ல வச்சிருக்க என் போட்டோவையும் பாரு, அப்படியே என் ஸ்டேட்டஸையும் பாரு.
என்னது ஸ்டேட்டஸ்ல வச்சிருக்க போட்டோவா? என்னன்னு நம்மளும் பின்னாடியே போய் நின்று பாப்போம்.
நித்யா,
<laughs> என் கல்யாண போட்டோவை பாத்தியா? இவன் தான் என்னோட மாமா பையன். எங்களுக்கு இன்னைக்கு தான் கல்யாணம். பாத்தியா, நாங்க ரெண்டு பேரும் ஜோடியா எவ்வளவு அழகா இருக்கோம்னு. இந்த போட்டோவை உனக்கு அனுப்புறதுக்காக தான் இத்தனை நாளா நான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தேன்.
நித்யா,
ஆஹா, அப்ப அந்த பிள்ளைக்கு கல்யாணம் ஆயிட்டு. ஆனா இந்த லூசு பையன் நித்யா நித்யான்னு புலம்பிட்டுல கிடந்தான்.
நித்யா, நீ திரும்ப வருவேன்லாம் நினைச்சேன். என்னால உன்னை மறக்க முடியாது நித்யா.
என்னது மறக்க முடியாதா? அடுத்தவன் பொண்டாட்டியே இவன் என்னத்துக்கு நினைக்க போறான் மறக்க முடியாதுன்னு சொல்லுதுக்கு? இவன் நித்யா நித்யான்னு புலம்பிட்டு கிடந்தான். இப்ப அந்த புள்ள என் கல்யாண போட்டோவை பாத்தியா பாத்தியான்னு சொல்லிட்டு கிடக்கா. பொண்ணு மாப்பிள்ள ஜோடி பொருத்தம் அமோகமா இருக்க.
ஏக்கா.
ஆமாடே, போன்ல அந்த ஸ்டேட்டஸ்ல பொண்ணு மாப்பிள்ள சூப்பரா இருந்துச்சு பத்தியா?
ஏக்கா,
எடே பொண்ணு மாப்பிள்ள ஜோடி பொருத்தம் நல்லா இருக்குன்னு தானே சொன்னேன். சந்தோஷப்படாத விட்டுக்கிட்டு இப்படி கண்ணீரை வடிச்சு கதறிட்டு கிடக்கா.
ஏக்கா, அந்த பொண்ணு நான் லவ் பண்ண பொண்ணுக்கா, நித்யாக்கா, நித்யா. அவ அவ மாமா பையனை கல்யாணம் பண்ணிக்கிட்டா. என்னால அவளை மறக்க முடியலக்கா.
இங்க பாரு சுபாஷ், பொண்ணு மாப்பிள்ளைக்கு வாழ்த்துக்கள் சொல்லதை விட்டுட்டு இப்படி கண்ணீரை விட்டு ஒன்னும் கதறக்கூடாது. அந்த பொண்ணு உங்ககிட்ட என்ன சொல்லாம கொள்ளாமையா கல்யாணம் பண்ணிச்சு? இங்க இருந்து போகும்போதே உங்ககிட்ட தெளிவா தானே சொல்லிட்டு போச்சு, எங்க மாமா பையனை நான் போய் கல்யாணம் பண்ணிக்க போறேன்னு. அப்புறம் என்னத்துக்கு இப்படி வருத்தப்பட்டுட்டு இருக்கா? இதெல்லாம் எனக்கு எப்படி தெரியும்னு நினைக்கியோ? நீயும் நித்யாவும் பஸ் ஸ்டாண்ட்ல நின்னு பேசிக்கிட்டு இருந்தீங்கல்ல, அத நானும் கீதாவும் நின்னு கேட்டுக்கிட்டு தான் இருந்தோம்.
ஏக்கா,
இங்க பாரு, இப்படி சும்மா கண்ணீரை வடிச்சுக்கிட்டு உன் வாழ்க்கையை கெடுத்துக்கிட்டு தாடியை வளர்த்துக்கிட்டு தெரு தெருவா அலையிற வேலையெல்லாம் விட்டுருவத்துக்க. உங்க அண்ணே அதான் என் புருஷரு ஒரு வார்த்தையை சொல்லுவாரு, நாம விரும்புறதை விட நம்மள விரும்புறவங்களை கல்யாணம் பண்ணிக்கிட்டா வாழ்க்கை அமோகமா இருக்கும்னு சொல்லுவாரு பத்துக்க. உங்க காதலெல்லாம் நல்ல தெய்வீக காதல் தான் போ. பேசாம போவியா? அங்க மலர பாரு, எவ்வளவு சந்தோஷமா உங்க நிச்சயதார்த்தத்துக்கு பட்டெல்லாம் எடுத்துக்கிட்டு இருக்கா. நான் சொன்னது புரிஞ்சுதுலாடே? நாம விரும்புறதை விட நம்மள விரும்பினவங்களை கட்டினா தான் வாழ்க்கை அமோகமா இருக்குமா. சரியா? கண்ணீரை முதல்ல தொட போ, போய் பட்டுச்சாலையெல்லாம் எப்படி நல்லா இருக்கா இல்லையான்னு பார்த்து எடுத்து சொல்லு.
நீங்க சொல்றதும் சரிதான்க்கா. என்ன ஏமாத்திட்டு போனவளுக்காக என்ன நம்பி வந்தவளை நான் ஏமாத்த விரும்பலக்கா.
அப்படிதான் மனசை மாத்திக்கிடணும் சரியா? கண்ணீரை தொடச்சிக்க. யாராவது பார்த்த உடனே என்ன நினைப்பாவோ?
ஆ சரிக்கா. ஏக்கா, இந்த போட்டோ விஷயத்தை மட்டும்
யாருக்கிட்டையும் நான் சொல்ல மாட்டேன்டே. நீ மனசு திருந்தி நல்லபடியா மலர் கூட சேர்ந்து வாழ்ந்தாலே எங்களுக்கு போதும்.
ரொம்ப நன்றிக்கா.
எதுக்குடே எனக்கெல்லாம் போய் நன்றி சொல்லிக்கிட்டு இருக்கா?
இல்லக்கா, மனசு உடைஞ்சிருந்த நேரத்துல எனக்கு தைரியத்தை கொடுத்ததே நீங்க தான். நீங்க மட்டும் வரலன்னா நான் ரொம்ப மனசு உடைஞ்சு போயிருப்பேங்க்கா. அப்புறம் எனக்கே நான் ஏதாவது தண்டனை கொடுத்துருப்பேங்க்கா.
இங்க பாரு சுபாஷ், நல்ல விஷயத்துக்காக வந்திருக்கோம். இப்படி மனசு சங்கடப்பட்டு இருக்கணும்னு அவசியம் ஒண்ணும் இல்ல. சரி போ, எல்லாத்தையும் இதோட மறந்துரு. புது வாழ்க்கையை ஸ்டார்ட் பண்ணு. இப்படி சோகமெல்லாம் போகக்கூடாது, நல்ல சிரிச்ச முகமா போகணும். அப்பதானே மாப்பிள்ளை அழகா இருப்பான்.
ஆ சரிக்கா.
அப்பாடா, இப்பதான் மாப்பிள்ளை கலை முகத்துல அப்படியே தன்னால தாண்டவம் ஆடுது. போ சுபாஷ், இங்கேயே நின்றுட்டு இருக்காத. அங்க எல்லாரும் பட்டு எடுத்துக்கிட்டு இருக்காங்கல்ல.
ஆ சரிக்கா.
சப்பாடா, தலைக்கு வந்தது தலைப்பாகையோட போச்சப்பா. பாவம் இந்த மலர் பிள்ளை எத்தனை நேரம் தான் சங்கடத்தை அனுபவிக்கும். நல்ல நேரத்துல நம்ம வந்ததுனால சுபாஷ் மனசு மாறிச்சு. இல்லன்னா சரியான கிறுக்கு பைய நித்யா நித்யான்னு சொல்லிக்கிட்டு புலம்பிக்கிட்டே இந்த கல்யாணத்தை நிறுத்திருப்பான். <laughs> இதுதான்க்கா நடந்துச்சு.
யாத்தாடி, அப்ப இந்த சுபாஷ் பையன் ரெண்டு மனசால இருந்திருக்கான்.
ஆமாக்கா, என்ன செய்ய, எல்லாம் மனசுதான் காரணம். சரி, இப்பதான் அவன் சரியாயிட்டான்ல.
ஆமாம்மா, அது வரைக்கும் சந்தோஷம். அதான் அம்மா கிட்ட நேரா ஓடி வந்து, எம்மா எல்லாருக்கும் பட்டு எடுத்திருக்கேன், பொண்ணுக்கு மேய்ச்சா எனக்கும் பட்டு வேஷ்டி சட்டையெல்லாம் எடுத்திருங்கன்னு சந்தோஷமா சொன்னானோ.
ஆமாக்கா, அவனும் மனுஷன் தானே. காயப்பட்ட மனசு அப்படியே கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்க விட்டுற முடியுமா? அவனுக்கும் சந்தோஷமான வாழ்க்கைன்னு வேண்டாமாக்கா. அதான் புத்திமதி சொன்ன உடனே சட்டுன்னு கேட்டுக்கிட்டான்.
எது எப்படியோ இந்த சுபாஷ் பிரச்சனை இத்தோட முடிஞ்சு போச்சே, அது வரைக்கும் சந்தோஷம்தான்.
சரி வாங்கக்கா, பொண்ணுக்கு பட்டு எடுத்தாச்சு, இனி நமக்கும் பட்டு சேலையெல்லாம் பார்த்து எடுப்போம்.
சரி chinna ponnu வா போவோம். கமலா சந்தோஷத்துல நம்ம எல்லாருக்கும் பட்டு எடுத்து தரேன்னு சொல்லியிருக்கா.
ஏ அப்படியா? கமலாக்கா புது மாமியாரா பதவி ஏற்ற உடனே சந்தோஷமா தான் இருக்காவோ?
சரி chinna ponnu வா போவோம்.